என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 28வது அதிகாரத்தில் 23வது வசனத்தில், தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். நாவினால முகஸ்துதி பேசுகிறவர்கள், அதாவது சில பேர் வரம்பு மீறி புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? அவங்க சுய லாபத்துக்காக அப்படி செய்வாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் பேசுனீங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக பேசுனீங்க. ஆனால் அவங்க தப்பு தப்பாக அங்கே பேசியிருப்பாங்க, கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியங்களை செய்திருப்பாங்க. ஆனால் அதை மெச்சிக்கொண்டு பேசுவாங்க. ஏன்? அவங்க உயர் அதிகாரியாக இருந்திருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க? முகஸ்துதி செய்வாங்க. எதனால்? அவங்க மூலமாக ஏதாவது ஒரு காரியம் தனக்கு ஆகணும், ஏதாவது ஒரு உயர்வு கிடைக்கணும், ஏதாவது ஒரு நன்மை பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக தான் முகஸ்துதி செய்வாங்களாம். ஆனால் அவங்களாம் நிராகரிக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனால் கடிந்து கொள்கிறார்கள் பாருங்க, ஏ நீ பேசுனது தப்பு, நீ செய்தது தவறு, எதை குறித்தும் பயப்பட மாட்டாங்க. அருமையாக சுட்டி காட்டுவாங்க. நீங்கள் இப்படி செய்திருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்கக்கூடாது என்று சொல்லி தைரியமாக சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி தைரியமாக சொல்லுவாங்க. முடிவில் அப்படிப்பட்டவர்கள் தான் அங்கீகரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்க. ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முகஸ்துதி செய்கிறவங்களாம் ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சிக்கு நேராக போயிடுவாங்க. ஆனால் முடிவில் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எல்லா சமயத்திலும் கர்த்தருக்கு பயந்து உள்ளதை உள்ளதென்று சொல்ல ஆரம்பிப்போம். அதற்கு மிஞ்சினது தீமையாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எந்த இடத்துலையும் யாரையும் நம்ம முகஸ்துதி செய்யக்கூடாது. எந்த இடத்துலையும் ஒரு மனுஷனை புகழ்ந்து பாடக்கூடாது. நம்ம எல்லா சமயத்திலும் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ மாத்திரம்தான் மகிமைப்படுத்தணும். அதே போல் கண்டிக்க வேண்டிய இடத்துல தைரியமாக கண்டிக்கணும். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், கடிந்து கொள்ளுகிறவர்கள் தான் முடிவில் என்ன பண்ணுவாங்களாம்? அங்கீகரிக்கப்படுவார்கள் பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்போம். அந்த வார்த்தையின்படியே மற்றவர்களையே நடத்தி செல்ல நாமும் எல்லாவித முயற்சியும் எடுக்க ஆரம்பிப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாமே நல் மாதிரிகளாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கையில் அந்த கீழ்ப்படிதலை வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.